ஹாய் ஹலோ வணக்கம் விவாஸ். இப்போ நம்ம வந்து மரவள்ளி கிழங்கு லட்டு செய்ய போகிறோம். மரவள்ளி கிழங்கு வாங்கி சீவி வச்சுருக்கிறோம், தோலெல்லாம் எடுத்துட்டு இப்போ நம்ம இதை வேக வைக்க போகிறோம். பாருங்க, நெய் தடவி இட்லி தட்டில் நெய் தடவி இதை வந்து நம்ம இப்போ வேக வைக்கிறோம். வேக வச்சுட்டு வச்சுட்டோம். இது வேகட்டும். அதுக்கேற்ற நம்ம வந்து இது வேகத்துக்குள்ளார இது வேகத்துக்குள்ளார நம்ம வந்து தேங்காயெல்லாம் ரெடி பண்ணிடலாம். வெந்துடுச்சுங்க. தேங்காய் மிக்சியில் போட்டுக்கலாங்க. அந்த தேங்காய் ரெண்டு ஏலக்காய் போடுறேன். போட்டு மிக்சியில் வந்து அது பவுட்ரு ஆக்கிக்க போகிறேன் தேங்காவை. இருங்க பாருங்க, துருவனமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நெய்யில் வதக்க போகிறோம். வானல் காஞ்சிடுச்சுங்க. இப்போ நெய் ஊற்றுறோம். நம்ம திருவுண தேங்காவை கொட்டுறோங்க. தேங்காயில் ஏலக்காய் போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுட்டோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு செஞ்சு உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து வ வதக்க தேவையில்லை, அப்படியே போட்டுக்கலாம்.
அந்த ஹோட்டலில்
இது
ம்
இந்த ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போடுறேங்க. இது பாருங்க, இந்த ஸ்டேஜ் வந்தோடனே இப்போ நான் சர்க்கரை போடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சர்க்கரை போடுறேங்க. அரை கப்பு சர்க்கரை போடுறேன்.
சக்கரை ஏழு.
ஆறுன உடனே இப்போ நம்ம சூடாக இருக்கும்போதே போட்டோம்னா அந்த சர்க்கரையில் இது மெல்ட் ஆகி செட் ஆகும். அதனால தான் நான் சூடாக இருக்கும்போதே போட்ட சர்க்கரை. மரவள்ளி கிழங்கும் சூடாக இருக்குது. இதை போட்டு நம்ம சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகிடுச்சுங்க. சர்க்கரையை மெல்ட் ஆகி இதோட கூட அப்படியே பைண்ட் ஆகிடுச்சு. இது ஆறின உடனே நம்ம கை வச்சு பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிடலாம்.
நெய்.
நெய்யில் வந்து இந்த முந்திரி வறுக்கிறேங்க. வறுத்து முந்திரி வறுத்து போடுறேங்க. நெய்யில் முந்திரி வறுத்து போடுறேன். கை நல்லா கழுவிக்கின்னு இதை வைங்க. கட்டி முட்டியமாக இருக்குது இல்லைங்களா, நல்லா கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நெய் தொட்டுக்குங்க. நெய் தொட்டுக்குன்னு இதை எடுத்து இது ஆறுனா கெட்டி ஆகிடுங்க. மரவள்ளி கிழங்கு லட்டு ரெடிங்க. நல்லா சுவையான சூப்பராக வாசனையோட, நெய் வாசனையும் இந்த சர்க்கரை, ஏலக்காய், இந்த மரவள்ளி கிழங்கு இதை சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துங்க இது. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா.